கவர்ச்சி நடிகையான Raai Laxmi கற்க கசடற படம் மூலியமா தமிழ்ல இன்ட்ரோ ஆனவங்க. இவங்க காஞ்சனா, மங்காத்தா போன்ற இப்படங்களை கொடுத்ததன் மூலியமா தமிழ்ல பிரபலமானாங்க. இவங்க தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்கு, ஹிந்தி படங்களையும் கவனம் செலுத்திட்டு வராங்க. இப்போ சமீபத்துல ஜூலி 2ங்கிற பாலிவுட் படத்துல நடிச்சு அந்த படத்தை பெரிதும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா ஆங்கில பத்திரிகையில ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாங்க. அதுல என்ன சொன்னாங்கன்னா, சில ப்ரொடியூசரும் டைரக்டரும் வாய்ப்புக்காக நடிகைகளை படுக்கைக்கே அழைப்பதா சொல்றாங்க. இது அனைவர் மத்தியிலையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குங்க. மேலும் அவங்க கூறும்போது, புதுமுக நடிகைங்க படங்கள்ல நடிக்க வரும்போது தயாரிப்பாளரும் இயக்குனரும் பல புதுமுக நடிகைங்களை படுக்கைக்கு வந்தாதான் வாய்ப்புன்னு கூறி அவங்களோட தனிப்பட்ட தேவையை தீர்த்துக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம சில பிரபலமான நடிகைகளையும் படுக்கைக்கு அழைக்கிறது தான் வேதனைக்குரிய விஷயம்னு சொல்றாங்க. அப்படி அவங்க படுக்கைக்கு வர மறுத்தாங்கன்னா அந்த நடிகைகளுக்கு பதிலா வேற நடிகைகளை நடிக்க வைக்கிறதா Raai Laxmi பகிரங்கமா வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த விஷயம் பிரபலமான இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.